MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். EVM என்று அழைக்கப்படுகிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மனிதர்கள் அல்லது AI மூலமாக ஹேக் செய்ய முடியும் என்று டெஸ்லாவுடைய CEO X தளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார் எலன் மஸ்க். அந்த எலன் மஸ்குடைய பதிவிற்கு ஒட்டுமொத்தமாக பல நாடுகளிலிருந்து கண்டனங்களும் ஆதரவுகளும் குவிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தலைவர்கள் எலன் மஸ்குடைய கருத்துக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் மற்ற நாடுகளுடைய EVM வேணால் ஹேக் பண்ணலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய EVM வந்து தனித்தன்மை வாய்ந்தது, எங்களுடைய வாக்குப்பதிவு எந்திரங்களை ஒருபோதும் ஹேக் செய்ய முடியாது, நாங்கள் வேணா ஒரு வாக்குப்பதிவு எந்திரத்தை உங்களுக்கு தர்றோம், நீங்கள் ஹேக் பண்ணி காட்டுங்க என்ற ரேஞ்சுக்கு எலன் மஸ்க்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் வர தொடங்கிய நாள் முதற்கொண்டே இதன் மீதான சந்தேகம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் வாக்குப்பதிவு எந்திரத்தை வச்சு தான் பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவே தொடர்ச்சியாக ஆண்டுகிட்டு இருக்கு, ஏன் பிஜேபி இந்த வாக்குப்பதிவு எந்திரங்களை வந்து முழுமையாக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற கேள்வி பிறந்தது. உலகத்தில் வளர்ந்த நாடுகளாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய நாடுகள் கூட இந்த வாக்குப்பதிவு எந்திரங்களை நம்பலை. ஏற்கனவே வாக்குப்பதிவு எந்திரங்களை பயன்படுத்திய நாடுகள் கூட அதிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. ஆனால் இந்தியா ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு, வளர்கிறோம் என்று சொல்லுகிற நாடு, இந்த நாடு எதற்காக இந்த EVM-ஐ கட்டிப்பிடித்து கொண்டு ஆளுகிறது? EVM மீதான நம்பகத்தன்மை நாளுக்கு நாள் கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போ எலன் மஸ்க் போட்ட அந்த பதிவுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த EVM மீதான சந்தேகம் இன்னும் அதிகரிச்சுக்குது. எதுலேருந்து இந்த பிரச்சனை தொடங்குது அப்படின்னா, அமெரிக்காவில் போர்ட்டோரிகோ அப்படிங்கிற ஒரு மாகாணத்தில் நடந்த ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் இந்த EVMல ஒரு 150க்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து குறைவாக பதிவாயிருக்கிறது, முறைகேடு நடந்துன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஆனால் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் வாக்கு வந்து குறைவாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அங்கே ஒரு அலிகேஷன் நடந்திருக்கிறது, ஒரு தவறு நடந்திருக்கிறது, ஒரு குற்றச்சாட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அதில் தீர்ப்பு கொடுத்துறாங்க. அதன் பிறகு அது சம்பந்தமாக ஜான் கென்னடி அப்படிங்கிற ஒரு சுயேட்சை வேட்பாளர் அதை ஒரு பதிவாக போறாரு. இந்த வாக்குப்பதிவு எந்திரங்களை நம்ம நம்பக்கூடாது, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை நம்பக்கூடாது, அடுத்து வருகிற தேர்தல்களில் முழுக்க முழுக்க வாக்கு சீட்டு முறைதான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று ஒரு பதிவு போறாரு. அதை மேற்கோள் காட்டி எலன் மஸ்க், ட்விட்டருடைய CEO, X தளத்துடைய CEO, Tesla என்கிற மிகப்பெரிய அந்த நிறுவனத்துடைய CEO வந்து பதிவு பண்றாரு. இது AI மற்றும் மனிதர்களால் ஹேக் செய்ய முடியும், இதுல ஹேக் செய்வதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது, அதனால் இந்த EVM எந்திரங்களை பயன்படுத்தவே கூடாது என்று ஒரு பதிவு போடுறார். அதை மேற்கோள் காட்டி இந்தியாவுடைய மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க சொல்றது சரிதான், அது மற்ற நாடுகளுக்கு தான் பொருந்தும், இந்தியாவில் இருக்கக்கூடிய இவிஎம் எந்திரங்கள் தனித்தன்மை வாய்ந்தது, அது இந்திய தொழில்நுட்ப கலைஞர்களாலேயே கண்டுபிடிக்கப்பட்டது, உருவாக்கப்படுகிறது, மேனுஃபேக்சரிங் செய்யப்படுகிறது, எங்க இவிஎம்ஐ ஹேக் செய்ய முடியாதுன்னு போறாரு. அதற்கு திருப்பி எலன் மஸ்க் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல எல்லாத்தையுமே ஹேக் செய்யலாம் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். அதன் மூலமாக நமக்கு தெரிய வருது ஒன்னே ஒன்று தான், எல்லாத்தையுமே ஹேக் செய்யலாம். இதுல எலன் மஸ்க் எந்த அடிப்படையில் இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிற்கிறார் அப்படின்னா, ஒரு சாதாரண மூக்குத்தி, இந்த மூக்குத்தியில இந்த மைக்ரோ சிப் அதை பயன்படுத்தி இதுக்குள்ள பிட்டு வச்சு கொண்டு போயிட முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய அரசு நம்புது. எதுல நம்புதுன்னா நீட் தேர்வுல நம்புது. நீட் தேர்வு எழுத போகிற மாணவிகள்கிட்ட மூக்குத்தியை கலட்டிட்டு உள்ள அனுப்புறாங்க. தோடு, அப்புறம் வந்து இந்த ஹேர் ரிப்பனு, அதே போல் கிளிப்பு, அப்புறம் பெண்கள் உள்ளாடில் இருக்கக்கூடிய ஹூக்கு, இதற்குள்ளெல்லாம் பிட்டு வைக்க முடியும். மைக்ரோ சிப் பிட்டுகளை உள்ளே வச்சு அதன் மூலமாக தேர்வில் முறைகேடு நடத்த முடியும்னு சொல்லி நீட் தேர்வு எழுத போகிற மாணவர்களையும் மாணவிகளையும் பரிசோதனை பண்ணி தலையை கூந்தலை வந்து இது பண்ணி அவங்களுடைய கைகளை வந்து இந்த துணிகளை வந்து கட் பண்ணி அப்படி பரிசோதனை செய்து அனுப்பக்கூடிய இந்திய அரசு, ஆனால் இவ்வளோ பெரிய பெட்டிக்குள்ள எந்த விதமான ஹேக்கிங்கும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு என்ற அடிப்படையில் தான் எலன் மஸ்க்கு இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்கணும். இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதில் விவி பேடு ஒரு எந்திரத்தோட இணைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து முழுக்க முழுக்க battery charge, auto battery charging முறையில் தான் இயங்குறது. பேட்டரி வந்து பேக்கப் இருக்குது. அங்கே கரண்ட் இல்லைனா கூட, கரண்ட் இல்லாத இடத்துல கூட இந்த வாக்குப்பதிவை செய்ய முடியும். அப்போது இது நேரடியாக எந்த விதமான ஒரு ஒய்ஃபையோ இல்லை வந்து ஒரு செல்லுலார் டிவைஸ் கூட இணைக்கப்படலை, அது தனித்தனி பாக்ஸாக மட்டும்தான் இருக்குது. அப்போ செல்லுலார் டிவைஸு இல்லை சிம் இல்லை வந்து ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட்டு இது இல்லாத எந்த ஒரு டிவைஸையும் ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லித்தான் இது வரைக்கும் இவிஎம்ஐ ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்லி நானாக நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு எந்திரத்தையும் மனிதர்களோ ஏஐ தொழில்நுட்பத்தை வைத்தோ ஹேக் செய்ய முடியும், அதில் இவிஎம் விதிவிலக்கு அல்ல. அதனால தான் 193 நாடுகளில் வெறும் 31 நாடுகள் மட்டுமே இதுவரைக்கும் இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்திருக்குது. அதுலேயும் 11 நாடுகள் மட்டும்தான் எல்லா தேர்தலையும் பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி ஒரு பயன்படுத்திய நாடுகளிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12க்கு 1 நாடுகள் வந்து பயன்படுத்திட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா இதில் பல்வேறு முறைகள் இருக்குது. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்துவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று தீர்ப்பு சொல்லிக்கிறதுனா இவிஎம் மிஷினுடைய ஆபத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு தேர்தல் இப்போ ஏப்ரல் 19 நடக்கிறது. 19 நடந்த தேர்தல் ஜூன் மாதம் 4ஆம் தேதி தான் ரிசல்ட் வருது. கிட்டத்தட்ட 40 நாட்கள் இடைவெளி. இந்த 40 நாட்களும் 7 கட்டமாக நடந்தால் கூட தமிழ்நாட்டில் மட்டுமே 40 நாட்கள் அந்த வாக்குச்சாவடியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பெட்டி ஒரு கல்லூரியிலேயோ இல்லை ஒரு தனியார் இடங்கள்லையோ வைக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவில் 35 நாட்கள் கேரளா தேர்தல் முடிஞ்சு வைக்கப்பட்டது. அதே போல தான் கர்நாடகாவில். அப்போ இந்த 30 நாள், 35 நாள், 20 நாள், 25 நாள் இந்த நாட்களில் ஒரு சாதாரணமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த இவிஎம் எந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் என்பதை நம்மால் மறுக்க முடியலை. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய அலைபேசியை நம்ம பக்கத்தில் இருந்து கொண்டு ஒருத்தனால வந்து ஹேக் செய்ய முடியுது. நம்முடைய அலைபேசியுடைய நம்பர் தேவையில்லை, நம்முடைய அலைபேசியுடைய இஎம்ஐ, அந்த ஐஎம்ஐ நம்பர்லாம் தேவை கிடையாது. அது இல்லாமலே அலைபேசியை வந்து ஹேக் செய்ய முடியுன்றான். அதே போல் நம்முடைய ஒரு யூடியூப் தளம் இருக்குது, இல்லை நம்முடைய வாட்ஸ்அப் இருக்குது, நம்முடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் பார்க்குறது. இந்த பக்கத்தை எப்படியாவது நம்முடைய அலைபேசி என்ன வைத்தோ இல்லை மெயில் ஐடியை வச்சோ எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஒருத்தன் ஹேக் செஞ்சு அதை அப்படியே எடுத்துடுறான். நம்மளுடைய சிஸ்டத்துக்குள்ளே உள்ளே போய் நம்ம சிஸ்டத்தை மொத்தமாக அவன் கண்ட்ரோலில் கொண்டு வரான். நம்ம டிவி, ஒரு ஆண்ட்ராய்டு டிவி இருந்தால் போதும், அந்த டிவியின் மூலமாக நம்முடைய எல்லா நடவடிக்கையிலும் வாட்ச் பண்ண முடியுன்றாங்க. ஒரு செல்ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த கேமரா மூலியமாக நம்ம கேமராவை அவன் ஆன் செய்ய முடியும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமராவை ஆன் பண்ணி நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு ஒருத்தனால வந்து ஹேக் செய்ய முடியும். இன்றைக்கி எத்திக்கல் ஹேக்கர்ஸ் இருக்காங்க. அதே போல் எவ்வளவோ ஹேக்கிங்கில் வந்து வளர்ந்துக்கிறது. அதுபோல் ஒரு தனி மனிதனுடைய இந்த அலைபேசியை ஒருத்தனால ஹேக் செய்ய முடியுதுன்னா இவிஎம்ஐ ஏன் ஹேக் செய்ய முடியாது என்பதுதான் இப்போ இருக்கிற கேள்வி. இவிஎம் மீதான சந்தேகம் எங்க ரொம்ப வலுக்குது அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வந்த உடனே ஒரு பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, இப்போ வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீதான சந்தேகம் தீர்க்கப்பட்டிருக்கும், வாக்குப்பதிவு எந்திரங்களை பயன்படுத்தி தான் பாஜக வெல்லுதுன்னு சொல்லி பல பேர் சொன்னாங்க. இப்போ காங்கிரஸ் 240 இடங்களை வந்துக்குது இந்தியா கூட்டணி. அப்போ அது வந்ததுக்கான காரணம் வந்து இவிஎம் எந்திரம் தானா? அப்போ இவிஎம் மீது நீங்க சந்தேகப்படுறதை விடுங்க அப்படின்னு சொல்றாரு. எங்க அப்பன் குதுலுக்குள்ள இல்லைங்கிற மாதிரி இவிஎம் பத்தி யாருமே பேசாத சூழ்நிலை இவிஎம் மீது உங்களுக்கு சந்தேகம் இல்லையே அப்படின்னு கேட்கறது மூலியமாக ஏதோ ஒன்று இருக்கிறதோ. பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு பல இடங்கள்ல இந்த இவிஎம்ஐ பயன்படுத்தியிருக்காங்க என்ற குற்றச்சாட்டை இப்பொழுது ஜெகன்மோகன் ரெட்டி வச்சிருக்காரு. இவிஎம் என்பது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையை இழக்க வைக்கிறது. உண்மையிலே ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் இவிஎம் எந்திரங்கள் ஒழிக்கப்பட்டு வாக்குச்சீட்டு முறை கொண்டு வர வேண்டும் என்று ஒய்எஸ்ஆர் ராஜசேகர ரெட்டியுடைய மகன் ஜெகன்மோகன் ரெட்டி இன்றைக்கு எலன் மஸ்குடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து அவர் பதிவு பண்றார். அதே போல மகாராஷ்டிராவில் சிவசேனாவை சார்ந்த பிரியங்கா சதுர்வேதி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இவிஎம் எந்திரங்களை மீதான சந்தேகத்தை, அதாவது நம்பகத்தன்மையை தேர்தல் ஆணையம் வந்து நிரூபிக்க மறுக்கிறது. என்னுடைய சந்தேகம் இருக்கிறது, அந்த சந்தேகத்தை தீர்க்க மறுக்கிறது, இருக்கும் நம்பகத்தன்மையை வந்து கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. அது குறித்து இவிஎம் இந்த தேர்தல் ஆணையம் ஏன் வாய் மூடி மௌனிக்கிறது? அப்ப இது தேர்தல் ஆணையத்துடைய அப்பட்டமான தோல்வி. எங்களுக்கும் இவிஎம் எந்திரத்தின் மீது முழுமையான சந்தேகம் இருக்கிறது என்று சிவசேனா சொல்கிறது. அதே போல அகிலேஷ் யாதவ் அவர் என்ன சொல்றாருன்னா, இவிஎம் எந்திரங்கள் என்றைக்கு ஒழிக்கப்படுகிறதோ அன்றைக்கு தான் இந்தியாவில் உண்மையான ஒரு ஜனநாயக தேர்தல் நடக்கும்ன்றார். இதைத்தான் 10 வருஷமா தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு மேடைகளையும் பேசியிருக்காரு, பல கருத்தரங்களில் பேசியிருக்காரு, கல்லூரி விழாக்களில் பேசுறாரு. வாக்குப்பதிவு எந்திரங்களை எதற்காக நீ கட்டி பிடிச்சிட்டு அழுற? அமெரிக்கா வளர்ந்த நாடு, உலகத்தினுடைய ஆகச்சிறந்த வல்லரசாக தங்களை கருதி கொள்கிற நாடு. ஜெர்மனியா இருக்கலாம், பிரான்ஸா இருக்கலாம், இத்தாலியா இருக்கலாம், நெதர்லாந்தா இருக்கலாம். இந்த நாடுகளே இந்த இவிஎம் எந்திரத்தின் மீதான நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக மாறிய பிறகு அதில் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லுது. வெறும் 30 நாடுகளுக்கு உள்ள சின்ன சின்ன நாடுகள் மட்டும்தான், அதாவது இந்தியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட இந்த இவிஎம் எந்திரங்களை வந்து பக்கத்தில் கூடிய பூட்டான், நேபாள், கென்யா உள்ளிட்ட ஒரு 5-6 நாடுகள் பயன்படுத்துகிறாங்க. அதுபோல் ஒரு 30 நாடுகள், ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன நாடுகள், இந்தியா மாதிரியான நாடுகள் எதுவுமே பயன்படுத்தலை. இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகள் எல்லாமே சின்ன சின்ன நாடுகள், ஒரு 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடிக்குள்ள மக்கள் தொகை நாடுகள் மட்டுமே இதை பயன்படுத்துது. அப்போ இந்த வளர்ந்த நாடுகளே இந்த இவிஎம்ஐ பயன்படுத்த மறுக்கிற பொழுது இந்தியா மட்டும் ஏன் பயன்படுத்தணும்? இன்னைக்கும் நீங்கள் வந்து போர்வெல் குழிக்கில் விழுந்த குழந்தையை காப்பாற்ற உங்களோட கருவி இல்லை. மலக்குழிக்கில் மனித மலத்தை மனிதனே அள்ளி கொண்டிருக்கிறான். மனித மலத்தை அள்ளுவதற்கான எந்திரங்களை நீங்கள் வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு, அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தப்படலை. இன்றைக்கும் இந்தியாவில் பல்வேறு கிராமங்களில் சாலை வசதி இல்லை, பல கிராமங்களில் பள்ளிக்கூடம் இல்லை, மருத்துவ கட்டமைப்பு இல்லை, பல கிராமங்களில் சுடுகாடு இல்லை, குடிக்க சரியான தண்ணி இல்லை, நடக்க பாதை இல்லை. இன்னும் மின்சாரம் இல்லாத கிராமங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய இடங்கள் இருக்கிறது. இன்னும் மின்சார கிராமங்கள் இந்தியா முழுக்க பல்வேறு ஊர்களில் இருக்கிறது. அந்த அடிப்படை கட்டமைப்பை சரி பண்ண முடியாது. நீங்கள் எதற்காக வாக்குப்பதிவில் மட்டும் நீங்கள் நவீனம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த இவிஎம் மிஷினை கட்டிப்பிடிச்சு அழுறீங்கன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக கேட்கிறாரு. அண்ணன் சீமான் தமிழ்நாட்டில் எழுப்புற கேள்வி தான் உலக அளவில் எலன் மஸ்க் எழுப்பியிருக்காரு. இந்திய அளவில் இன்னைக்கு அகிலேஷ் யாதவும் YSR Jaganmohan Reddy அவர்களும் சிவசேனாவும் தொடர்ச்சியாக எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பாரதிய ஜனதா தவிர்த்து விட்டு மற்ற எல்லோருமே இந்த இவிஎம் மீதான சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்துறாங்க. மக்கள் தொகையில் இந்தியாவை விட குறைவாக இருந்தால் கூட அமெரிக்கா ஒரு பெரிய நாடு. அந்த அமெரிக்காவில் இன்றைக்கு காலையில் தேர்தல் அப்படின்னா இரவு முழுக்க அந்த வாக்குப்பதிவுகள் வந்து எண்ணப்பட்டு மறுநாள் காலையில் மதியத்துக்குள்ள அந்த முடிவுகளை அறிவிச்சிடறாங்க. ஒரு நாள் தான் அத்தனை லட்சம் மக்களால் வாக்கு செலுத்த முடிகிறது, அவ்வளோ பாதுகாப்பாக தேர்தல் நடத்த முடிகிறது. ஆனால் ஒரு நாள் அறிவிக்கிறாங்க. இதில் இந்த வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்தி உடனடியாக நடத்தக்கூடிய நிர்வாக கட்டமைப்பு அமெரிக்காவில் இருக்கிறது. இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை என்பதை தாண்டி மிகப்பெரிய பணியாட்கள், வேலையாட்கள் இருக்காங்க, அரசு ஊழியர்கள் இருக்காங்க, ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்க, மிகப்பெரிய காவல்துறை பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் அந்த வாக்குச்சீட்டு முறையில் நம்மால் அதே போல ஒரு நாளோ 2 நாளோ எடுத்துக்கொண்டு ஒரு 3 நாள் இல்லை அதிகபட்சம் 4 நாள் எடுத்துக்கொண்டு கூட வாக்கு முடிவுகளை எடுக்க முடியும். வாக்குச்சீட்டு முறையை மாத்திரம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணமே கள்ள ஓட்டு அதிகமாக பதிவாகுது. மாலை 4 மணிக்கு மேலே அந்த வாக்குச்சாவடியை வந்து கைப்பற்றிடுறாங்க அரசியல் கட்சிகள், பிரதானமான ஆளக்கூடிய கட்சிகள் வந்து இல்லை ஆண்ட கட்சிகள், அந்த அதிகார செல்வாக்கு மிக்க கட்சிகள் வந்து வாக்குச்சாவடியை கைப்பற்றி வாக்குச்சீட்டு முறையில் கள்ள ஓட்டு போடுறாங்க. இந்த கள்ள ஓட்டை தடுப்பதற்காகவும் வாக்குச்சீட்டில் வந்து பேப்பர் பயன்படுத்தப்படுது. இந்த பேப்பருடைய விலை வந்து அதிகமாக இருக்குது, மரங்களுக்கு வெட்டணும், அதனால் பேப்பருக்காக இந்த வாக்குச்சீட்டு முறையை நாங்கள் வந்து ஒழிக்க நினைக்கிறோம். இன்னொன்று பயணங்கள், வாக்குச்சீட்டில் வந்து கொண்டு போகும்போது நிறைய இந்த இது வந்து எக்கச்சக்கமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. அதனால் வந்து பயணம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. அதை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு சிரமமாக இருக்குதுன்னு சொல்லி இந்த மூன்றுக்காக மட்டும்தான் வாக்குச்சீட்டு முறையிலிருந்து வாக்குப்பெட்டிக்கு தேர்தல் ஆணையமும் இந்தியாவும் மாறியதாக சொல்லப்படுகிறது. விலை அதிகம், பயணப்பட முடியலை, அதே போல் வந்து கள்ள ஓட்டு, இந்த மூன்றும் இதில் நடக்கலையா? அதே மாதிரி வாக்குச்சாவடிகள் இங்கே கைப்பற்றப்படுகிறது. அங்கே எப்படி கள்ள ஓட்டு போட்டானோ அங்கே சீல் வச்சு குத்தணும், இங்கே ஒரு அமுக்கு அமுக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்ப எளிமையாகிடுச்சு சொல்ல போனால். அதை கள்ள ஓட்டு போடுற முறை வந்து இந்த வாக்கு பெட்டி இந்த நம்ம இவிஎம் மிஷின் வந்த பிறகு ரொம்ப எளிமையாக இருக்கிறது. பல இடங்களை நம்ம பார்த்தோம், கடந்த சட்டமன்றத்தும் சரி இந்த பார்லிமெண்ட்டும் சரி, பல இடங்களில் திமுக அதிமுகவே ஒரு 200 ஓட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ நாங்கள் ஆளுங்கட்சி, நாங்கள் வந்து 150 ஓட்டு, நீ வந்து போன நீ எதிர்கட்சி தான் உனக்கு 50 ஓட்டு அப்படின்னு திமுக அதிமுக தமிழ்நாட்டில் பல இடங்களில் 100 ஓட்டு 200 ஓட்டு பிரிச்சுக்கிட்டு கடைசி நேரத்தில் ஒரு 5 மணிலேருந்து 6 மணியில் 5:30 to 6, அந்த 5:45 அந்த கிரேஸ் டைம் இருக்கும் இல்லையா, கடைசி நேரம், அந்த நேரத்தில் பல இடங்களில் வாக்குச்சாவடியை கைப்பற்றி கள்ள ஓட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இங்கேயும் வந்து சிசிடிவி செயலிழந்துருச்சு, இவிஎம் மிஷின் வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு. இன்னைக்கு வாக்கு பதிவு அன்னைக்கு காலையில் சில இடங்களில் 1 மணி நேரம் வேலை செய்யலை, 1 மணி நேரம் கழிச்சு தான் வேலை செய்யுது. பல இடங்களில் வந்து சின்ன சின்ன கோளாறுகள் ஏற்பட்டுச்சு, விவிபேட் ஒர்க் ஆகாமல் போயிருது, இப்படி பல குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு. 1982லேருந்து இந்த இவிஎம் மிஷின் இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் கூட கடந்த 10 ஆண்டுகள் தான் இந்தியா முழுக்க முழுமையாக இது பயன்படுத்தப்படுகிறது. அதுவும் பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு தான் இது முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு தான் இந்த இவிஎம் எந்திரங்களை பயன்படுத்தி ஏதோ ஒரு உள்ளடி வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்தியாவில் எழுந்திருக்கிறது. இப்பொழுது உலகம் முழுமைக்கும் இது எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதை பயன்படுத்தி இந்த வாக்கு எந்திர முறையை ஒழித்து வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வந்தால் மட்டுமே உண்மையான ஜனநாயகப்படி ஒரு தேர்தலை நடத்த முடியும். எனக்கு மிகப்பெரிய வியப்பா இருந்தது தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகருடைய கருத்து தான். நீங்க என்னமும் சொல்லுங்க, இந்தியாவுடைய இவிஎம் எந்திரங்களை யாராலையும் ஹேக் பண்ண முடியாது, இது ரொம்ப வந்து அது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது ரஃபேல் ராணுவ கோப்புகளை வந்து காணாம போயிடுச்சு, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்ன இந்த தேசம் சாதாரண மக்களுடைய உரையாடலை கூட ஒட்டு கேட்கிறோம் அப்படின்னு சொல்ற இந்த தேசம், ராகுல் காந்தி பெரும்பெரும் தலைவர்களுடைய உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படக்கூடிய இந்த தேசம், இராணுவ ரகசியங்களே வெளியே கசிற அளவுக்கு கட்டமைப்பு வைத்திருக்கிற இந்த தேசம் சொல்லுது எங்களுடைய இவிஎம் எந்திரம் பாதுகாப்பானது. இங்க நாடே பாதுகாப்பானது கிடையாது. இந்தியாவுடைய அதிமுக்கியமான இராணுவ பாதுகாப்பு கொண்ட புல்வாமா இடத்துல 350 கிலோ வெடிமருந்தோடு ஒரு பொலேரோ காரு உள்ள வந்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க. உச்சபட்ச பாதுகாப்பு, 7 அடுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல கூட இராணுவ வீரர்களை பாதுகாக்க முடியாத ஒரு தேசம் இவிஎம் எந்திரம் பாதுகாப்பானு சொல்லுது. நம்புங்க, நம்பினாதான் சோறு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.